இது Jaya Max selfie ponnu. Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
மது.
மது. எப்படி இருக்கீங்க மது?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கும். எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
அது போகுது.
நல்லா போகுது. Super night. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய உப்பு ஏரி எங்க இருக்கு?
ஆ யூஎஸ்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
யூஎஸ்ஆ? கிடையாது.
ஆ ரஷ்யால இருக்கு.
ரஷ்யா.
ஆமா.
எப்படி சொல்றீங்க ரஷ்யான்னு?
அது சும்மா ஜிகே படிக்கிறப்போ, ஸ்கூல்ல படிக்கிறப்போ.
ஞாபகம் இருக்கா இன்னும்?
அது கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான்.
கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு பாத்தீங்களா? அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் உள்ளதை நாங்க எடுத்து கொண்டு வந்துட்டோம். பரவாயில்ல, நான் வந்து சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சேன், சொல்லிட்டாங்க. ரஷ்யா தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, சூப்பர். ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல அம்மா பையன் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
நட்சத்திரன்.
நட்சத்திரன். என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth standard. லீவ்லாம் முடிஞ்சுதா?
ம்.
எப்ப ஸ்கூல் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு?
June two.
June two. உங்க நேம்?
தனலட்சுமி.
தனலட்சுமி. எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்
நல்லா போயிட்டு இருக்கு. சூப்பர். உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. எறும்புக்கு எத்தனை கால் இருக்கு?
I I I I.
ஆறு.
ஆறா? எப்படி சொல்றீங்க?
டவுட்டாக ஆறு
டவுட்டா இருக்கா? சரி, அப்புறம் ஆறு இல்லைன்னா வேற என்னவா இருக்கும்?
How do I tell you?
நாலு.
நாலு. ஆறு நாலு இல்லைன்னா இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ஆன்சர்ன்றீங்களா? நீங்க சொல்லுங்க மேம்.
ஆறு.
ஆறு. சரி, எப்படி சொல்றீங்க ரெண்டு பேரும்? உண்மையை சொல்லுங்க. ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் புடிச்சு எண்ணி பார்த்துட்டு எண்ணி பாத்தியா என்ன?
ஆஹா.
ஆஹ் தெரியும், ஸ்கூல்ல படிச்சிருக்க.
ம்.
சூப்பர். பையன் பாத்தீங்களா, அருமையான ஸ்கூல்ல வந்து சூப்பரா சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் ஆறு தான் கரெக்டான ஆன்சர். சூப்பர், கிளாப் பண்ணிடலாம். சூப்பர், நைஸ். ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie ponnu.
வார வாரம் நம்ம selfie ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. ஒரு ஹார்ஸோட உண்மையான பவர் என்னன்னு தெரியுமா? ஒரு ஹார்ஸோட உண்மையான பவர் ஒன் ஹார்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஹார்ஸால maximum twenty four horse power வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பேர்ட்ஸ் இறந்து போகுதுன்னு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு டென் தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் பேர்ட்ஸ் இறந்து போகுதுன்னு சொல்றாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விண்ட் டர்பன்ஸ், அதாவது காற்றாலை. அதனாலதான் இதை தடுக்கிறதுக்காக அதோட ஒரு பிளேட்ல பிளாக் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா டெத் ரேட்டை கம்மி பண்ணலாம்னு சொல்லப்படுது. ஓகே, நம்ம selfie ponnu ஷோல கூட பியூட்டிஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
நித்யா.
நித்யா. எப்படி எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஓகேம்மா, ஃபைன்.
ஃபைன், நல்லா போயிட்டு இருக்கு. உங்க நேம்?
உஷாராணி.
உஷா ராணி. பாத்தீங்களா அவ்வளவு ஜாலியா ரெண்டு பேரும். எப்படி போயிட்டு இருக்கு உங்க லைஃப்?
ம் ஓகே, ஃபைன்.
நல்லா போயிட்டு இருக்கு. சூப்பர்.
சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும்
ஓ,
ம்.
வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. சும்மா ஜஸ்ட் ஷாப்பிங்காக வந்திருக்கோம்.
ஓகே ஓகே. நீங்க எந்த ஊரு?
நான் குடியாத்தம்.
ஓகே, உங்ககிட்ட ரெண்டு பேர்ட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஓகே.
உலகத்திலேயே ரொம்ப அதிகமான விலைக்கு போறக்கூடிய ஒரு விலங்கு எது?
டி டி
ம்?
மான் மான் சொல்றாங்க.
நீங்க மான்ஸ்.
அவங்க மான் சொல்றாங்க, நான் ஒட்டகம் தான் சொல்லுவேன்.
பண்றாங்க பாருங்கப்பா.
சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம மீனே போதும்னு சொல்லிக்கலாம்.
ஓகே, லைக் இப்ப ரெண்டுமே ஆன்சர் இது கிடையாது, இன்னும் ஒண்ணு இருக்கு.
ஓகே,
வேற ஏதாவது கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களே. எலிஃபன்ட். எலிஃபன்ட். நீங்க?
எனக்கு பெருசா ஃபிஷ் வெரைட்டில தான் எனக்கு மைண்ட்ல வருது. நம்ம சென்னைன்றதால அது தாண்டி என்னால யோசிக்க முடியல.
அப்படியா? ஓகே, இப்ப பாத்தீங்களா ஃபிஷ், மான், அப்புறம் என்ன சொன்னீங்க, எலிஃபண்ட், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அது கிடையாது. ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பந்தய குதிரை. அதுதான் ஆன்சர். ரொம்ப விலை உயர்ந்த ஒரு விலங்குனா அதுதான். ஓகே, ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
Thank you.
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு படையப்பா மாதிரி ஒருத்தர் நிக்கிறாரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க name?
My name is Raju.
Raju, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்களா? பாத்தீங்களா, சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்படிதான் நிப்பேன்னு இருக்காங்க. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. என்ன பண்றீங்க?
நான் வந்து இப்போ தற்சமயம் பாண்டி பஜார்ல நின்றுட்டு இருக்கிறேன்.
இருக்கீங்க, என் கூட பேசிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கா?
உங்க கூட பேசிட்டு இருக்கேன். அப்புறம் ஹாப்பியா இருக்கு. இது என்ன திடீர்னு வருது வாய்ப்பு இது.
பாத்தீங்களா?
நான் டிவியில வருவேனா இல்லையான்னு எனக்கு தெரியல, பார்ப்போம்.
ம் ஓகே, வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
ஆ ஆ
ஓகேவா? சண்டே Jaya Max பார்க்கணும், nine ஓ கிளாக் selfie ponnu show பாருங்க.
okay
ஓகேவா?
ஓகே, கேளுங்க.
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. என்ன கொஸ்டின்னா, உலகத்திலே மிகப்பெரிய உப்பு ஏரி எங்க இருக்கு?
உப்பு ஏரி உலகத்துல ஒரு இடத்துல இருக்குன்னு தெரியும், ஆனா கரெக்டா மறந்து போச்சு. படிச்ச பாடம்லாம் மறந்து போச்சு. இப்போ I think it is in South அமெரிக்கான்னு நினைக்கிறேன்.
ம்
சவுத் அமெரிக்கால ஏதோ சம் பிளேஸ்.
அப்படியா?
ஆமா,
எப்படி ஒரு குத்து மதிப்பா சொல்றீங்களா?
குத்து மதிப்பாக தான் படிச்ச ஞாபகம். அமெரிக்கால தான் இருக்கு, சவுத் அமெரிக்கால தான் எங்கேயோ இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பரவாயில்ல, கொஞ்சம் கெஸ் பண்ணி அவங்க ட்ரை பண்ணாங்கல்ல.
ம் கரெக்டான ஆன்சர்.
ஆனா அது அது ஆன்சர் கிடையாது. ரஷ்யா தான் ஆன்சர்.
ஓ, ரஷ்யாவில்.
ரஷ்யால தான் உப்பு ஏரி, salt lakh அங்கதான் ஜாஸ்தி இருக்குன்றாங்க.
Okay okay, very good very good very good.
ஓகேவா? என்னால கத்துக்கிட்டீங்க அது.
Thank you
You you you. I fool of the idiot of the fool of the ass.
thank you. ஆமாம் ஆமாம், today learning of the day. Hmm right.
Okay sir, ரொம்ப அழகா பேசுனீங்க.
Thank you thank you. ஆ தாராளமாக எடுத்துப்போம்.
செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
செல்ஃபி பண்ணு.
வார வாரம் நம்ம selfie ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. ஸ்ட்ரைட் லைன் ரியலா இருக்குமா? ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு பார்த்துட்டு அதை க்ளோஸ் அப்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதா கரெக்ஷன் இருக்கும். ஈவன் லேசர் லைட்ல கூட ஒரு கர்வ் இருக்கும். சோ பர்ஃபெக்ட் லைன் அப்படின்றது கிடையவே கிடையாது. அது ஒன்லி தியரியில மட்டும்தான், ரியாலிட்டியில கிடையவே கிடையாது. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது சம்டைம்ஸ் புலம்புவோம். காது கேட்க முடியாதவங்க எப்படி பேசுவாங்கன்னு தெரியுமா? கையால தான். ஒரு seventy one years old deaf man தூங்கும் போது ரேபிட் ஐ மூவ்மெண்ட்ல இருக்கும்போது ஃபுல்லா சைன் லாங்குவேஜ்ல பேசினாங்க. இதை ரிசர்ச்சர்ஸ் பார்த்துட்டு இவங்க ட்ரீம்ல எதை பாக்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஓகே, நம்ம selfie ponnu ஷோல ஒரு பிரிட்டி மாம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
Manimala.
Manimala. பேர்ல செம்மையா இருக்கு மேம், சூப்பர். ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
I am a doctor.
Aha.
Doctor.
ஓ, டாக்டரா? வேற லெவல் மேம், சூப்பர். எப்படி போயிட்டு இருக்கு?
Actually, I'm from Virudhunagar.
Oh okay, இங்க Chennai.
Chennai, my daughter's here. She's studying.
okay Okay, இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்ககிட்ட வந்து ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா?
எதுக்காக வர்றீங்கிறத போய்.
எதுக்கா வர்றீங்கன்னு பொறுத்து. சரி, ஓகே, சூப்பர், நைஸ். ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா வந்து எறும்புக்கு எத்தனை கால்கள் இருக்கு?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
Six legs.
Six. எப்படி சொல்றீங்க? என்ன நீங்களா புடிச்சு ஏதாவது?
All insects have six legs.
Super ma'am, வேற லெவல் மேம். பாத்தீங்களா, இவங்க கிட்ட இந்த கொஸ்டின் கேட்ட தப்பு தான், இன்னும் வேற லெவல்ல கேட்டிருக்கணும். பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சூப்பர் மேம், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
Okay.
இது Jaya Max
Selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ம் குமரேசன் மேம்.
குமரேசன். எப்படி இருக்கீங்க?
மேம் நல்லா இருக்கேன் மேம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
லைஃப் நல்லபடியாக ஜ சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கு.
சந்தோஷமா போயிட்டு இருக்கா?
ஆ.
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம்.
இந்த உலகத்திலே அதிகமான விலைக்கு போறக்கூடிய ஒரு விலங்கு இது?
விலங்கா?
ம் காண்டாமிருகம்.
காண்டாமிருகம். ஆமாம்.
எப்படி சொல்றீங்க காண்டாமிருகம்?
காண்டாமிருகனுடைய அந்த கொம்பு இருக்கு பார்த்தீங்களா, அது விலை உயர்ந்தது.
ஆஹா
ரெண்டாவது அந்த பற்கள்லாம் கொஞ்சம் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அதனால அதோட ஹேரு இது மாதிரியெல்லாம் ரொம்ப வேல்யூபிளாக இருக்குது காண்டாமிருகம்.
ம் ம் ம்
அது அரிதாக இருக்குது இப்போ இந்த உயிரினம்.
ஓகே,
ஆ.
ஆஹா.
அதனால சைஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கறனால அது சொல்றீங்களா, இல்ல வந்து விலை உயர்ந்து போறது?
ம். இல்லை, அதனுடைய உடல் பாகங்கள் எல்லாம் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால அது வேல்யூபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, பரவாயில்ல, நீங்க இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து சொல்லிருக்கீங்க.
ம்.
பட் கரெக்டான ஆன்சர் எதுனா பந்தய குதிரை விலை உயர்ந்தது.
ம். ஓ ஓஹோ! சரி சரி சரி. ஆ ஆ.
ஓகே, சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
க கண்டிப்பாக.
இது Jaya Max.
Selfie ponnu.